இதை நீங்க புரியணும். தேவன் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்தியானந்தமுள்ள தேவாதி தேவன் என்று சொல்லி நான் விசுவாசித்து அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன். அவரை அந்த அளவுக்கு நம்புகிறவர்கள் நீங்கள் அவருடைய சித்தத்தின்படி வாழணும். உங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்தா அவர் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப கனமுள்ள தேவன் உன்னுடைய கனவீனத்தினால் நீ கனவீனம் அடையும் போதே அவருக்கு அது துக்கம் உண்டாகும். அதனால்தான் சொல்றாரு, சொற்ப மதியினத்தினால் ஞானத்திலும் விவேகத்திலும் அறிவிலும் புத்தியிலும் பிரசித்தி பெற்றவனாயிருக்கிற நீ கெட்டி நாறி போக பண்ணக்கூடாது என்பதற்காக, உன்னுடைய வாழ்க்கை சீரழிந்து போகக்கூடாது என்பதற்காக நீ தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஒரு நல்ல நறுமண தைலம் செத்த ஈக்கள் மூலமாக அது கெட்டு போவது போல இன்றைக்கு இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய நாமத்தை கொடுத்து அவர்களை சிட்சித்து போதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற போதும் அவர்களுடைய துர்ச்செயல் அவர்களை கெட்டி நாறி போக பண்ணும். இந்த சொற்ப மதீனத்தை பரிசுத்த வேதம் முட்டாள்தனம் என்று சொல்லுகிறது. இந்த முட்டாள்தனத்தில் இன்னைக்கு ஊறி போனவர்களை பற்றி நான் வேதத்திலே வாசிக்கிற போது சங்கீதங்களுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
வாசிச்ச வேத பகுதியை பார்த்தா, ஹலோ ஹலோ கலிஸ்தை நிறுத்து, நாங்க யாரும் தேவன் இல்லைன்னு சொல்லல, அப்ப நாங்கெல்லாம் முட்டாள் இல்லை அப்படின்னு நீ சொல்லிடுவேன், நல்லது. ஆனா அந்த வார்த்தை மட்டும் தான் உன்கிட்ட இல்ல, அதுக்கு பின்னாடி உள்ள வார்த்தை எல்லாமே உன்கிட்ட இருக்கு. அந்த பின்னாடி உள்ள வார்த்தையை வாசிமா,
அவர்கள் தங்களை கெடுத்து
நல்லா கேளுங்க. யாரை கெடுத்து? தன்னை கெடுத்து
அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள்.
தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான பொறாம, அகம்பாவம், கோபம், ஆணவம் செய்து வருகிறார்கள்.
நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை.
நன்மை செய்யறது இல்ல. உடனே இவங்க சொல்லுவாங்க, நாங்க தேவன் இல்லைன்னு சொல்லல, தேவன் நம்புறோம், அது வேற, அவரு நாமத்தை நம்புறோம்ல. ஆனா நம்பி இப்ப கிரிய மோசமா இருக்குது, ஏ பிசாசு பிடிச்சவனே, கிரிய மாற்றமா இருக்கா இல்லையா? இது தேவனா? இது பிசாசு. அப்ப தேவன் உன்னை சும்மா விட்டுருவாரா? உங்களுக்கு புரியல. உன் இருதயத்தை அறிகிறவர் யாசுவா.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உன் இருதயங்களை அறிகிறவர் yahshua. நீ தேவன் இருக்கிறான்னு தான் நம்புற. ஒண்ணுல இயேசுவா நம்புவ, இல்லை ஜீசஸா நம்புவ, இல்லை யாஷுவாவை நம்புவ நம்புற. ஆனா தேவன் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா உன்னுடைய கிரியைகள் தேவன் இல்லாதது போல தானே இருக்கிறது. எப்படி? அல்லேலூயா. தேவனை மறந்து அவரை புறக்கணிக்கின்ற ஒரு சம்பவம் இங்கே இருக்கிறது. நீ முட்டாள். வேதத்தின்படி சொற்ப மதியினம் உன்னிடத்தில் ஒட்டி கொண்டது. இரண்டாவதாக நீதிமொழியின் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க.
யாவுக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஆமென்.
மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள்.
வேதம் வாசிக்கிறது இல்லை. நம்ம யாரோ சொல்றதை கேட்டு சொல் புத்தியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பிரசங்கிக்கிற பிரசங்கமும் வேத ஞானமும் உனக்கு முரணாக இருக்கிறதுனால் நீ மூடன். வேதம் என்ன சொல்லுது? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் பிரசங்கம் பண்ணு. நமக்கு பாவத்தை பற்றி சொன்னா பாஸ்டர் வேண்டாம், நல்ல மனுஷன் கிடையாது, பாஸ்டர் கள்ளை. அதனால தான் இன்னைக்கு நான் ஊர் உலகத்தை பார்க்கிறேன், பேர் பிரஸ்தாபம் பெற்ற பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் பாவத்தை குறித்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஆள் வராது, காணிக்க வராது, தசபாகம் வராது, பணம் கோடி கோடியா வராது. நான் இப்படியே இருக்கிறேன்னா காரணம் இதனால தான். எனக்கு இதுவே போதும். எனக்கு பேர் புகழ் வேண்டாம், பணம் வேண்டாம், ஆஸ்தி அந்தஸ்து வேண்டாம். நான் ஊழியக்காரன் என்கின்ற போர்வையில் மரித்தால் அவருடைய சமூகத்தில் போக வேண்டும் என்ப ஆசையின்படி நான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. ஆனால் உனக்கோ பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற போதகம் பிடிக்கவில்லை, உனக்கு இன்பமாக இல்லை, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை, அது துக்கத்தை கொடுக்கிறது. ரகசிய பாவம் செய்து கொண்டு வருவாய், ரகசிய சிந்தனைகள் செய்து கொண்டு வருவாய். அதை தேவன் கூப்பிட்டு சொன்னால் எப்படி இருக்கும்? இதனால் தான் வேதம் சொல்லுகிறது உன்னை முட்டாள் என்று. சொற்ப மதீனத்தினால் நீ அடைய வேண்டிய நன்மையை இழந்து நாசத்திற்குள் கடந்து போவதற்கு அடிப்படி எடுத்து வைக்கிறாய். இங்கதான் சிக்கல். ஏன் நடந்துச்சு அப்படின்னு யோசிக்க கூடாது. நம்ம தானே வழி வகுத்து கொடுக்கிறோம். நேத்து வரைக்கும் பிசாசு வீட்டு வரைக்கும் வந்துச்சான், இப்போ உனக்கு வேண்டி காவல் நிற்கிறான் அப்படின்னு நம்ம அறிவோம். இப்ப நாம செய்யற அக்கிரமத்தினால பிசாசு நம்ம மேல ஏறிடுவான். பிசாசு எதுக்கு வரான்? வேதம் என்னதுக்கு சொல்லுது? கொல்லவும் அழிக்கவுமே பிசாசு வரும். ஏனென்றால் வேதம் பிடிக்கல, வேத ஞானம் பிடிக்கல, வேத ஆலோசனை பிடிக்கல, வேத எச்சரிப்பின் சத்தம் பிடிக்கல. ஆனபடியினால் பிசாசானவன் உனக்குள் கடந்து வந்து அவன் கொல்லவும் அழிக்கவும் வல்லவனாய் உன்னிடத்தில் கிரியை செய்வான்.
Praise yahshua. மூன்றாவது ஒரு சம்பவம், நீதிமொழியின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
மதி.
மதியனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன்.
ஆமென். வசனத்தை நல்லா கேளுங்க, ஒரே சம்பவத்துல தான் வந்துட்டு இருக்குது. மூடனுடைய எண்ணம், மூடனுடைய கிரியை அவன் பார்வைக்கு அது செம்மையா இருக்கும். அப்ப ஊழியக்காரன் சொல்றதெல்லாம் தப்பா தான் தெரியும். ஊழியத்துல சொல்லப்படுறது எல்லாமே தப்பா தான் தெரியும். நான் சொல்றது புரியுதா? ஏன்னா நீங்க எங்கேயோ அடிஸ்தானம் தவறிட்டீங்க. அடிஸ்தானத்தை தவறுற போது எல்லாம் உனக்கு நன்மையானதாக தெரியும். ஆனால் அது தீமைக்குள்ளாக உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துடுற. Praise yahshua. யாவுடைய சமூகத்தில் யாவுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவுடைய ஜனமே, உனக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நீ நினைக்கிற, நான் நினைக்கிறதா எனக்கு சரி, எனக்கு யார் ஆலோசனை சொல்வது, என்னால் எனக்கு எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் தெரியும். ஒண்ணு தெரியுமா? போன பிறகுதான் தெரியும். இருக்கிற போது அதுக்கு அருமை தெரியாது. நான் உண்மையை சொல்றேன். நான் கூட அடிக்கடி நினைப்பேன், பொறாமையில தான் நினைப்பேன், நான் இல்லைன்னு சொல்ல வரல. என் பொண்டாட்டிக்கு பாரு, தம்பிங்க இருக்கிறானுங்க, அக்காளுங்க இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்க, அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, எனக்கு பாரு ஒண்ணுமே இல்லையே. போன பிறகுதான் தெரியுது. அதுக்காக அவளுக்கு இருக்குது, எனக்கு இல்லை, அந்த பாயிண்ட் எனக்கு அப்படி ஒரு உறவு இல்லையே. போனாதான் தெரியுங்க, இருக்கிற வரைக்கும் தெரியாது. நம்மளை விட்டு தவறி போயிட்ட பிறகுதான் தெரியும், ஐயோ போயிடுச்சே, போன பொருள் திரும்ப வராது. அதனாலதான் சொல்றேன், சத்தத்திற்கு செவி கொடுத்தால் உனக்கு நன்மை பயக்கும், இல்லையானால் அது மிகவும் கஷ்டம். என்னுடைய தேவன் சில நேரங்களில் சொல்லுவார், டேய் இந்த குடும்பத்துக்கு கஷ்டம்டா. ஒரு ஐயா திடீர்னு சபைக்கு வந்தார். சபைக்கு வந்த ஐயாட்ட யாவுடைய ஆவியானவர் சொன்னார், ஐயா உங்களுக்கு மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருக்குது, ஆனா ஒரு நாள் உங்க நிலைமை அனாதாசிரமம், பார்த்துக்கிடுங்க ஐயா. ஏன் ஆம்பளை கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறவன். அவர் உடனே சொன்னார், ஐயா எனக்கு அப்படித்தான் ஐயா நிலை, பணம் இருந்தா பொண்டாட்டி, பணம் இருந்தா பிள்ளை. எனக்கு யாரை சொல்றேன்னு தெரியல, ஆ இல்லைண்ணா என் வாழ்க்கை அப்படித்தானே எனக்கு நல்லா தெரியும் ஐயா, கர்த்தர் அப்படிதான் சொல்றாரு, உண்மைதான் ஐயா. நான் யோசிக்கிறேன், ஒருவனுடைய வாழ்க்கையை குறித்து தீர்மானிக்கிறது யார்? நீ இல்ல, மேல இருக்கிறவர். அவர் தான் தீர்மானிக்கணும். புரியல? அவர் தீர்மானிச்ச தீர்மானத்தின்படி நடக்குங்க. இங்க இருக்கிற ஒரு அம்மா அண்ணா இருக்கிறாங்க, அந்த அம்மாவை பார்த்து சொன்னேன், உனக்கு வாழ்க்கை கஷ்டம், நீ அனாதையாக தான் மரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். தயவு செய்து பிள்ளைகளை நேசி என்று சொன்னேன். நேசிக்க தோணுமான்னு கேட்டால் தோணாது. நான் நினைக்கிறதா எனக்கு சரின்னு தோணும். நீங்க நினைக்கிறது எல்லாமே தவறு, நான் நினைக்கிறது எல்லாமே தவறு. எம்பெருமான் நினைப்பது தான் சரி. அவர் உன்னையும் என்னையும் குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறார், எந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அந்த வாழ்க்கை நீ வாழ்ந்தால் உன் இறுதி காலம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு போகும். ஏனென்றால் வேதத்தில் நான் பிரசங்கில பன்னெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிற போது, உன் உடல் முழுவதும் அடிபட்டு நஷ்டப்பட்டு எல்லாம் இழந்த போது உன் நிலை என்ன அப்படின்னு கேள்வி கேட்பார். யோசிக்கிறீங்களா? பன்னெண்டாவது அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அதை படிச்சு பாரு வீட்டில் போய், அப்ப தெரியும் உனக்கு. நெட்டல்லு விழுந்த பிறகு, பல்லு போன பிறகு, தாடி தலைமுடி வெள்ளையான பிறகு, குறுக்கு விழுந்துருச்சு, கா செவித்தீன அத்து போச்சு, சாப்பிட முடியல, அந்த மாதிரி ஒரு நிலை வந்த பிறகு உன் நிலை என்ன அப்படின்றத நீ அறியணும். உனக்கு யார் இருக்கா உன்னை அந்த நேரம் பார்க்கறதுக்கு? எல்லாமே படுக்கையிலே போகும். யார் உன்னை பார்ப்பது? நீ நினைப்ப உயிர் போயிடாதா அப்படின்னு, போகாது. நீ அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. Praise yahshua. நான் ரொம்ப அனுபவிச்சு முடிச்சவனாக்கு. என் தாய் சொன்னாங்க, என் என் பொண்டாட்டிட்டு பார்த்து சொல்லுவாங்க, ஃப்ரீடா ஃப்ரீடா நீ என்ன பார்க்க வேண்டாம், நான் நல்லா நடந்துக்கிட்டு இருக்க நேரம் போவேன் அப்படின்னாங்க. அப்படிதான் போனாங்க. நான் பார்த்தேன். அட போங்க ஐயா, நீ நினைக்கிறது ஒன்றும் நடக்காது. இங்கே கரோலின் சொல்லுவாப்புல, அந்த பையலும் பார்க்க வேண்டாம், இந்த பொண்ணும் பார்க்க வேண்டாம், நான் நானா நிற்பேன். நெட்டல்ல முறிஞ்ச பிறகுதான் தெரியும் நான் நானா நிற்கிறேன்னா நான் நாயா நக்கிட்டு இருக்கிறேன். நான் உன் கணக்கு இல்லையா, எங்க அப்பன் கணக்கு அது, உனக்கு புரியாது. நம்ம எல்லாருமே இப்படிதான், இன்க்ளூடிங் நான் கூட அப்படிதான் நினைப்பேன். இல்ல, என் தேவன் என்னை குறித்து என்ன தீர்மானித்திருக்கிறார், அவருடைய தீர்மானத்தை அறிகிறது ரொம்ப முக்கியம். அதனால்தான். ஆனா நாம நினைக்கிறதெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, ஒரு நாள் அது சரியாகாது. இன்னொருவருடைய உதவி இல்லாமல் இந்த பூமியில் வாழ முடியாது. இதுதான் உண்மை. இப்ப தங்கராஜ பொறுத்த அளவில் பாருங்க, சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் அது, அங்கேருந்து இங்க வந்திருக்கிறார். இங்க உதவி இல்லாம நிக்க முடியுமான்னு கேட்டா அவனுக்குன்னு ஒரு வாரிசு இங்க இருக்கு, ஒரு நெட்டல் ஒன்று இங்க இருக்குது. விழாவிலிருந்து எடுத்த எலும்பு இங்க இருக்கிறனால தான் ஐயா சுதந்திரமா இந்த ஊர்ல இருக்கிறாரு. அதான் உண்மை. இல்லாம அவர் இந்த ஊர்ல சுதந்திரமா இருக்க முடியாது. அப்ப நீ இந்த பூமியில வாழணும்னா, வேத சட்டத்திட்டத்தின்படி வாழணும்னா, உனக்கு வழிகாட்டியாக நீர் ஒருவரை கண்டிப்பா எடுக்கணும். அவனுடைய ஆலோசனைக்கு, அவன் சொல்லுகிற வார்த்தைக்கு நீ சிந்திச்சு செயல்படணும். இது இல்லை இன்னைக்கு நம்மகிட்ட. அதனால தான் நமக்கு வேதனை, அதனால தான் நமக்கு பிரச்சனை, அதனால தான் நமக்கு போராட்டம், அதனால தான் பிசாசு. புரியணும்.